மகாபாரத போர் பற்றியும் அதனால் ஏற்பட்ட பேரழிவு பற்றியும் நாம் நன்கு அறிவோம். பாரத போருக்கு பலரின் பேராசைகள் காரணமாக இருந்தாலும் அதனை தலைமையேற்று நடத்தியது என்னவோ கிருஷ்ணன் தான். போரில் கிருஷ்ணனின் துணையும் உதவியும் இல்லையெனில் நிச்சயம் பாண்டவர்களால் வென்றிருக்க முடியாது. நாம் நினைக்கும்படி கிருஷ்ணன் பாண்டவர்களுக்கு மட்டும் போரில் உதவவில்லை, கௌரவர்களுக்கும் உதவினார். கிருஷ்ணன் பாண்டவர் மற்றும் கௌரவர் இருவருக்குமே உறவினராவார். அதனால் அவர் எப்போதும் அவர்களிடம் பாரபட்சம் காட்டியதில்லை. சொல்லப்போனால் துரியோதனனின் மனைவி கிருஷ்ணனுடைய தீவிர பக்தையாவார். பாண்டவர்கள் முற்றிலும் தூய்மையானவர்கள் என்றோ கௌரவர்கள் முற்றிலும் தீய குணங்கள் கொண்டவர்கள் என்றோ கிருஷ்ணன் ஒருபோதும் சிந்தித்ததில்லை. கௌரவர்கள் தரப்பில் அதர்மம் சற்று அதிகமாக இருப்பதாக மட்டுமே அவர் எண்ணினார். இனி கதைக்குள் செல்வோம். குருக்ஷேத்திரத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையிலான யுத்தத்தில் 9 நாட்கள் முடிந்துவிட்டன. 9 நாட்கள் கடந்தும் பாண்டவர்களை வீழ்த்த முடியவில்லையே என்று நினைத்த துரியோதனன் மகாரதராக இருந்த பீஷ்மரிடம் தான் கொண்டிருந்த நம்பிக்கையை இழந்துவிட்டான். தாத்தா பீஷ்மர் பாண்டவர்களை ஒழிக்க வேண்டும் என்ற உறுதியுடன் போரிடவில்லை என்றே நினைத்தான். தன் எண்ணத்தை கோபத்துடன் பீஷ்மரிடமும் தெரிவித்தான். துரியோதனனின் கடுமையை கண்ட பீஷ்மரும் அதே கடுமையுடன் மறுநாள் போரில் பாண்டவர்களை அடியோடு வீழ்த்துவதாக சபதம் செய்தார். ஆனால் துரியோதனனோ, பாண்டவர்களை வீழ்த்துவேன் என்று சொல்லாதீர்கள், அவர்களை போரில் கொல்வேன் என்று சொல்லுங்கள் என்றான். செஞ்சோற்று கடனை தீர்க்க வேண்டுமே என்பதற்காக பீஷ்மரும் அப்படியே ஆகட்டும் என்று கூறிவிட்டார். சற்றைக்கெல்லாம் பீஷ்மர் செய்த சபதம் பாண்டவர்களுக்கு தெரிய வந்தது. அர்ஜுனன் உட்பட அனைவருக்கும் கலக்கம் ஏற்பட்டது. பிதாமகர் பீஷ்மர் எவராலும் வெற்றி கொள்ள முடியாதவராயிற்றே. நன்றி கடனுக்காக அவர் துரியோதனன் பக்கம் இருந்தாலும் தர்மம் வெல்லும் என்று நமக்கு ஆசி கூறியவராயிற்றே. அவரே இப்போது நம்மை ஒழிப்பதாக சபதம் செய்திருப்பதால் நிலைமை நமக்கு பாதகமாகத்தானே இருக்கும் என்று நடுங்கினார்கள். பாண்டவர்களின் இந்த சோர்வையும் கலக்கத்தையும் கண்ட பாஞ்சாலி மிகவும் கவலை கொண்டாள். இனி தன்னுடைய சபதம் என்னாவது? போரின் திசையே மாறிவிடும் போலிருக்கிறதே. இந்த கண்ணன் என்ன ஆனார்? அவருக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? இப்படியெல்லாம் பாஞ்சாலி நினைத்து கொண்டிருக்கும் போதே கண்ணன் அங்கே வந்து சேர்ந்தான். அவர் பாஞ்சாலியை பார்த்து, சத்தம் செய்யாமல் என் பின்னால் வா என்று கூறி அந்த நள்ளிரவில் அவளை எங்கேயோ அழைத்துச் சென்றான். போர்க்களத்தினூடே கண்ணன் நடந்து சென்று கொண்டிருந்தான். ரணகலமாக மாறியிருந்த யுத்த பூமியில் மரண அவஸ்தையில் வீரர்கள் எழுப்பிய அவலக்குரல்களின் ஒலி அந்த பிரதேசத்தையே அமானுஷ்யமாக மாற்றியிருந்தது. ஆனாலும் கண்ணன் உடனிருக்கிறான் என்ற தைரியத்தில் பாஞ்சாலிக்கு சிறிதும் அச்சம் ஏற்படவில்லை. எதையும் பொருட்படுத்தாமல் கண்ணனின் பின்னால் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தாள். யுத்தகலத்தை விட்டு சற்று விலகியதும் மற்றொரு சத்தம் கேட்டது. அரச குலத்தில் பிறந்தவளாதலால் பாஞ்சாலி அணிந்திருந்த விலையுயர்ந்த காலணிகள் எழுப்பிய ஓசைதான் அது. திடீரென்று ஓரிடத்தில் நின்ற கண்ணன் பாஞ்சாலியை பார்த்து, சகோதரி, உன் காலணிகள் மிகவும் சத்தம் எழுப்புகின்றன, அதை கழட்டி விடு என்றான். பாஞ்சாலியும் உடனே காலணிகளை கழற்றி வீசினாள். பின்னர் தொலைவில் இருந்த ஒரு கூடாரத்தை சுட்டிக்காட்டிய கண்ணன், நீ எவரும் அறியாமல் அந்த கூடாரத்திற்கு செல். உள்ளே குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருக்கும் ஒரு மனிதரின் காலில் விழு. அவர் திரும்பி உன் முகத்தை பார்க்கும் முன் அவர் காலில் விழுந்துவிட வேண்டும். மற்றபடி ஏன் எதற்கெல்லாம் கேட்காதே என்றான். பாஞ்சாலியும் கண்ணன் சொன்னபடியே கூடாரத்திற்குள் சத்தம் செய்யாமல் நுழைந்தாள். அங்கே ஒரு மனிதர் குறுக்கும் நெடுக்குமாக நடந்து கொண்டிருந்தார்.
அவர் திரும்பி பார்ப்பதற்குள் அவருடைய காலில் விழ வேண்டும் என்ற வேகத்துடன் அவருடைய கால்களில் விழுந்தாள் பாஞ்சாலி. யாரோ ஒரு பெண் தன் காலில் விழுவதைக் கண்ட பீஷ்மர் தீர்க்க சுமங்கலியாக இரு பெண்ணே என்று வாழ்த்தினார். பாஞ்சாலி எழுந்தாள். அவளை பார்த்ததுமே பீஷ்மர் திடுக்கிட்டார். போயும் போயும் இவளையா வாழ்த்தினோம் என்று தனக்குள் மருகினார். யாரை ஒழித்து கட்டப்போவதாக துரியோதனனுக்கு வாக்களித்திருந்தாரோ அந்த பாண்டவர்களின் பத்தினியை தீர்க்க சுமங்கலியாக இரு என்றல்லவா வாழ்த்திவிட்டார். தெய்வம் தன்னை மிகவும் சோதிப்பதாக எண்ணி வருந்தினார் பீஷ்மர். பாஞ்சாலியை பார்த்த பீஷ்மர், பிணங்கள் குவிந்திருக்கும் இந்த யுத்த களத்தினுடைய நீ தனித்தா வந்தாய்? உன்னை யார் இங்கே அழைத்து வந்தார்கள் என்று கேட்டார். அப்போது கூடாரத்தின் வாயிலில் ஏதோ நிழல் அசைவது போல் தெரிந்தது. அங்கே கண்ணன் நின்று கொண்டிருந்தான். பீஷ்மருக்கு என்ன நடந்திருக்கும் என்று புரிந்துவிட்டது. வா கண்ணா வா, இது உன் வேலையாகத்தான் இருக்கும் என்று நான் நினைத்தேன். இது என்ன கையில் ஏதோ துணி முடிச்சு என்று கேட்டார். ஓ, இதுவா? பாஞ்சாலியின் பாதணிகள் தான் இவை. அதிக ஓசை எழுப்பவே கழற்றச் சொன்னேன். அதைத்தான் என் உத்தரியத்தில் முடிந்து வைத்திருக்கிறேன் என்றான். கண்ணன் சொன்னதுதான் தாமதம். திரௌபதி பாய்ந்து சென்று அதை பிடுங்கினாள். கண்ணா, இது என்ன சோதனை? என் காலணிகளை நீ சுமப்பதா? என்னை மகா பாவியாக்க வேண்டும் என்பதுதான் உன் எண்ணமா என்று திரௌபதி கண்ணீர் மல்க கேட்டாள். தங்கையின் செருப்பை அண்ணன் தூக்குவது தவறல்ல. சரி, அது இருக்கட்டும். பெரியவர் பீஷ்மரிடம் உன் கோரிக்கையை சொன்னாயல்லவா என்றான் கண்ணன். பீஷ்மர் குறுக்கிட்டு, மாயவனே, அவள் ஏதும் என்னிடம் சொல்லவில்லை. ஆனால் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நீ தீர்மானித்திருந்தாயோ அதை நான் அந்த பெண்ணுக்கு ஆசி மொழியாக சொல்லிவிட்டேன். நீ பொல்லாதவன். உன்னை அபயம் என்று எண்ணியிருப்போரை காக்க அவர்களின் பாதனைகளை கூட தாங்கிக் கொண்டிருப்பாய். பாண்டவர்களுக்கு உன் அருள் இருக்கும்போது இந்த பீஷ்மனால் மட்டும் அவர்களை என்ன செய்துவிட முடியும்? நீ யார் என்பதை நன்றாக அறிந்தவன் நான். ஏதோ உணர்ச்சி வசத்தில் என்னால் எல்லாம் ஆகும் என்று நினைத்து விட்டேன். அந்த தவறை சுட்டிக்காட்ட பக்தர்களை ரட்சிக்கும் பக்தவச்சலனான நீ இப்படி பாஞ்சாலியின் பாதனைகளை சுமந்து வந்து நிற்க வேண்டுமா என்று வினவினார். பிதாமகரின் பேச்சுக்கு எதுவும் பேசாமல் புன்னகையை பதிலளித்தார் கிருஷ்ணன். பிதாமகரின் கண்களில் நீர் அருவிகள் கொப்பளித்தன. மறுநாள் போரில் அந்த பழுத்த பழம் அம்பு படுக்கையில் விழுந்தது. அதன் பிறகே கௌரவர்களின் அழிவும் தொடங்கியது.